Hi friends, welcome to Mrs. Casual Vlogs. நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் உள்ள பெல் சிம்பலை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் உடனே என்னோட வீடியோஸ் எடுத்து பார்க்கலாம்.
இன்னைக்கு நம்ம வீடியோல ஒரு சூப்பரான ஸ்வீட் ரெசிபி தாங்க நம்ம பார்க்க போறோம். இது என்னோட மோஸ்ட் ஃபேவரட் ரெசிபி. இந்த ரெசிபி வந்துட்டு ஆயிஷா சிஸ் என்கிட்ட முன்னாடிலேருந்தே கேட்டுட்டு இருக்காங்க. பட் அப்லோட் பண்ண ரொம்ப டைம் ஆயிடுச்சு. சாரி ஆயிஷா சிஸ். ஸோ உங்களுக்காக தான் நான் இதை அப்லோட் பண்ணேன். இது என்ன ரெசிபி அப்படின்னு பார்த்தீங்கன்னா பச்சடி, இனிப்பு பச்சடி இல்லைன்னா தக்காளி பச்சடி அப்படின்னு சொல்லலாம். இது பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி எல்லா இப்போ இருக்க மேரேஜஸ் எல்லாத்துலேயுமே இருக்கும் இந்த இனிப்பு பச்சடி. முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா முஸ்லீம் வீட்டு சைட்ல பெரும்பாலும் நிறைய இருக்கும். பட் இப்போ எங்க பார்த்தாலும் இருக்குது. ஸோ இந்த ரெசிபி பண்றதுக்கு ரொம்ப சிம்பிளான இன்கிரீடியன்ஸ் தான். என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து ஒரு கப் வந்து தக்காளி எடுத்திருக்கேன். நல்லா பெரிய தக்காளி, நல்லா பழுத்ததா எடுத்துக்கோங்க. பழுத்ததா நான் வந்து சாப்பர்ல வந்து நான் சாப் பண்ணி வச்சிருக்கேன். ரொம்ப நீங்க நல்லா சாப் பண்ணிட வேணாம். இந்த மாதிரி கொஞ்சம் ஜூஸியா இருக்கிற அளவுக்கு எடுத்தா போதுமானது. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா தாளிக்கிறதுக்கு நம்ம வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து நெய் தான் யூஸ் பண்ண போறோம். நல்லாவே வாசமா இருக்கும். அதுக்கு வந்து நான் ரெண்டே ரெண்டு கிராம்பு எடுத்திருக்கேன். அதிகமா சேர்த்துற வேண்டாம், வாடை வந்துடும். அதுக்கப்புறம் முந்திரி எடுத்திருக்கேன். நீங்க திராட்சை வேணும்னாலும் ஆட் பண்ணிக்கலாம். எனக்கு வந்து திராட்சை இனிப்புல திராட்சை போடுறது அந்த அளவுக்கு பிடிக்காதுங்கிறனால நான் சேர்க்கல. நீங்க சேர்த்துக்கோங்க, இன்னும் சூப்பரா இருக்கும். நெக்ஸ்ட் வந்து சுகர்.
ஃபர்ஸ்ட் நம்ம இந்த மாதிரி கடாய் வச்சுட்டு நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் இது ஒரு 3 டேபிள் ஸ்பூன் இருக்கும். ஆனால் இதில் ஃபர்ஸ்ட் நம்ம 2 டேபிள் ஸ்பூன் யூஸ் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் 2 டேபிள் ஸ்பூன் கிட்ட ஆட் பண்ணிட்டு அப்புறம் ஃபைனலாக கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். அதுக்காக தான் நான் கொஞ்சோண்டு வச்சுக்கலாம்னு சொல்கிறேன். இப்போ நெய் நல்லா ஹீட் ஆனதுக்கு அப்புறமா 2 கிராம்பு எடுத்து வச்சிருக்கேன் இல்லையா, அதை நான் ஆட் பண்ணிக்கிறேன். கிராம்பு லைட்டாக பொரியட்டும். அதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சிருக்கிற முந்திரி ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் திராட்சை கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நான் சொன்ன மாதிரி நம்ம வந்து முந்திரி சேர்த்துக்கலாம். கட் பண்ணி வச்சிருக்கோம் இல்லையா தக்காளி, அதை ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிட்டு பச்சை வடை போகிற வரைக்கும் நல்லா கிளறிக்கலாம். இது சில பேர் பார்த்தீங்கன்னா வேக வச்சு அந்த மாதிரி பண்ணுவாங்க. ஆனால் அப்படி பண்ணணும் அப்படின்னு அவசியம் இல்லை. என்னோட அம்மா வந்து இப்படிதான் பண்ணுவாங்க. இதுலேயே வந்து வதக்கிட்டோம் அப்படின்னாலே நமக்கு அந்த பச்சை வாடை போயிடும். ஸோ அந்த மாதிரி வேக வச்சு அதுக்கு ஒரு தனி டைம் அப்படிலாம் தேவையில்லை. இது ரொம்ப ஈஸியானது தான். இதில் நெய்யில் வந்து வதக்கும் போதே உங்களுக்கு அந்த பச்சை வாடை போயிடும் ஆட்டோமேட்டிக்காக. தெரியும் அந்த ஸ்மெல் போகிறது. இந்த தக்காளியோட ரா ஸ்மெல் போனதுக்கு அப்புறமா இது கொஞ்சமாக கெட்டியாக வரும். அந்த டைம்ல நம்ம வந்து சுகர் ஆட் பண்ணிக்கலாம். இதை நல்லா கையை விடாமல் கிளறிட்டே இருங்க.
உங்களுக்கு நல்லா இந்த மாதிரி தக்காளி நல்லா சுருள வந்துருச்சு பாருங்க. இதுலேயே உங்களுக்கு ஆல்மோஸ்ட் வெந்துடும். ஏன்னா நம்ம ஆல்ரெடி தக்காளி வந்து சாப் பண்ணி தான் போட்டிருக்கோம் இல்லையா, ஸோ அது நல்லாவே வெந்துடும். இப்போ நமக்கு அந்த ரா ஸ்மெல் மட்டும் போகணும், அவ்வளோதான். ஸோ இப்போ ஆல்மோஸ்ட் நம்மளோட தக்காளியில் வந்து ரா ஸ்மெல் போயிடுச்சு. ஸோ இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து சுகர் ஆட் பண்ணிக்கலாம். நம்மளோட டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி சுகர் ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்னைக்கு வந்துட்டு இந்த ஸ்பூன் அளவுக்கு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் நான் சேர்க்கிறேன். சுகர் சேர்த்தோனையும் நமக்கு தெரியும் இல்லையா, தளர்ந்து வரும். ஸோ சேர்த்துட்டு நல்லா கிளறிடலாம். இது ரொம்பவே சூப்பரான ஒரு ரெசிபி, ரொம்ப நல்லா இருக்கும். இது வந்து கீ ரைஸ், அதுக்கப்புறம் பிரியாணி, அதுக்கு மட்டும் இல்லாம நம்ம நார்மலா வந்து பிரெட்லலாம் கூட சாப்பிடலாம். இது வந்து தக்காளி ஜாம் மாதிரி தான், கிட்ஸ் ரொம்ப லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. பாருங்க, நமக்கு அப்படியே கலர் சேஞ்ச் ஆயிடும் சுகர் சேர்த்தோனையே. இதுல வந்து சில பேர் கேசரி பவுடர்லாம் கூட ஆட் பண்ணுவாங்க. பட் நமக்கு அது தேவையில்ல. நல்லா பழுத்த தக்காளியா, நல்லா கலர் உள்ள தக்காளியா சேர்த்தோம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா நேச்சுரல் கலர் நமக்கு கிடைச்சிரும். ஸோ அவ்வளோதான், நம்மளோட பச்சடி வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஸோ இந்த ஸ்டேஜில் லைட்டாக வந்து மேலாப்பில் கீ ஆட் பண்ணிக்கலாம். அது இன்னுமே நல்லா டெலிஷியஸாக இருக்கும் டேஸ்ட்டு. நெக்ஸ்ட்டு நம்ம வறுத்து வச்சிருக்கோம் இல்லையா முந்திரி, அதையும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிட்டு ஒரு கிளறி கிளறிக்கலாம். இது வந்து இப்படி பார்க்கறதுக்கு வந்து உங்களுக்கு இந்த சூட்ல வந்து இப்படி இலகலா இருக்க மாதிரி இருக்கும். ஆனால் கொஞ்சம் நேரம் ஆயிட்டா அது ஆட்டோமேட்டிக்கா கெட்டியா வந்துடும். உங்களுக்கு நல்ல ஒரு ஜாம் ஃபார்மேஷனுக்கு வந்துடும். கிட்ஸ் ரொம்பவே லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. சப்போஸ் வந்து இப்போ நம்ம தால்ச்சோறு, அதாவது பாச்சோறு, கீ ரைஸ் அந்த மாதிரி பண்றோம் அப்படின்னா அதுக்கு தொட்டுக்க இல்லை அப்படின்னா இது ரொம்பவே நல்ல பர்ஃபெக்டான காம்போ. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு ஒரு பவுல்ல டிரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். சூப்பரா ரெடி ஆயிடுச்சு நம்மளோட பச்சடி. இப்பே பாருங்க எவ்வளவு நல்லா திக்கா வந்துருச்சுன்னு. இது இப்பவே சூடா இருக்கு, இன்னும் ஆறுனுச்சுன்னா இன்னும் நல்லா கெட்டியா இருக்கும். நான் இன்னைக்கு வந்து ஒரு பெரிய நல்ல பெரிய தக்காளி, இது ஒரு பெரிய தக்காளி நல்லா பழுத்ததுல பண்ணிருக்கேன். ஸோ நமக்கு இந்த அமௌண்ட் ஆஃப் ஜாம் கிடைச்சிருக்கு. இதுலேயே நீங்க double the amount of use பண்ணீங்கன்னா இன்னும் உங்களுக்கு நிறைய ஜாம் கிடைக்கும். அவ்வளோதான், நம்மளோட ஈஸியான TomatoJam இல்லைன்னா இனிப்பு பச்சடி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த ஈஸியான டிஷ்ஷை நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. உங்கள் வீட்டில் என்னைக்காவது ஒரு நான்வெஜ் மெனு பண்ணுறீங்க அப்படின்னா சிக்கன், மட்டன், அதுக்கு இது ரொம்ப நல்ல சூப்பரான காம்போவாக இருக்கும். ஸோ இதை நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸை என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க. நான் நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் see you, take care, bye.